இது Thagaval Arangam YouTube channel. ஆட்களை கொல்லும் அளவுக்கு கருங்கல் அளவில் விழுந்த ஆலங்கட்டி மழை. 5 பேர் பலி, மேலும் 33 பேர் படுகாயம். இந்த பயங்கரமான சம்பவமானது சீனாவில் இடம்பெற்றுள்ளது. இந்த பயங்கரமான ஆலங்கட்டி மழை, அதாவது ஐஸ் மழை காரணமாகவே இந்த உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளது. வழமையை விடவும் பெரிய பெரிய கட்டிகளாக விழுந்த இந்த ஆலங்கட்டி மழையில் ஏராளமான வாகனங்கள் மற்றும் வீடுகளுக்கும் சேதம் ஏற்பட்டுள்ளது. இதுபோன்ற சம்பவம் ஒன்று அண்மையில் இலங்கையில் உள்ள ஒரு வீட்டில் இடம்பெற்றது. அந்த வீட்டின் கூரையில் பெரிய அளவிலான கருங்கல் போன்ற ஒரு பனிமலை விழுந்தது. வானத்திலிருந்து அதுவும் கருங்கல் அளவிலான பாரிய பனிமலைகள் வேகமாக வீட்டிலும் மனிதர்கள் மீதும் விழுந்தால் என்ன நடக்கும் என்பதை சற்று கற்பனை செய்து பாருங்கள். அதன் விபரீதமோ மிகவும் பாரிய தாக்கமாக காணப்படும். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை எமக்கு தெரிவியுங்கள்.